Hello hello blue blue blue
hello
hello.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, பெரும் மதிப்பு மிக்க தாய்மார்களே, இந்த கிராமத்தினுடைய பெரியோர்களே, அத்தனை பேருக்கும் அடியேன் திரியடகம் டிஎம் பாலமுருகனின் மாணவன், விருதுநகர் மாவட்டம் கீழ அழகியநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த கவிமருது உங்கள் முன்பாக குறிஞ்சி காவியத்தின் நாயகனாக, தமிழ் கடவுள் முருகனாக உங்கள் பேரன்பை பெற வந்து கொண்டிருக்கிறேன். இதோ உங்கள் பேராதரவை வேண்டி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் போற்றி போற்றி. சம்போ மகா
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா. ஓம் சரவணபவாய நம சிவாய நமக. ஓம்
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா
கலாதரா
சந்திர கலாதரா சகல ஜீவாதரா அன்பாகவே உந்தன் பொற்பாத பணிந்து கொண்டிருக்க எமக்கு நல்வரம் அருள்வா தேவா.
அருள்வாய்.
தேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. முத்தொழிலுக்கு முதல்வாக விளங்கக்கூடிய ஈசன் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாய உறவெடுத்து அன்னை உமாதேவியின் அரவணைப்பினால் ஆறுருவா இருந்த நான் ஒருவாக உருவாகி உலக மக்களை காத்து திருச்செந்தூரிலே சம்காரம் முடித்துவிட்டு இந்த தணிகை மலையிலே இளையவள் வள்ளி ஆட்கொள்ளும் பொருட்டு இந்த தணிகாச்சலத்தை விட்டுக் கொண்டு இருக்கிறோம். எம்மை நாடி கொண்டு வந்திருக்கக்கூடிய நாரதரை சந்திக்கும் முன்பு தந்தையை வணங்கிவிட்டு வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கு முன்னவா மூன்ற தமிழ் சொல்லவா. வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கு முன்னவா மூன்ற தமிழ் சொல்லவா. வெள்ளிமலை
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கு முன்னவா மூண்ட கதை சொல்லவா. வெள்ளிமலை மன்னவா
வானுலகம் அழுவதென்ன வானவர் தான் வீழ்வதென்ன,
வானுலகம் அழுவதென்ன வானவர் தான் விழுவதென்ன.
வானுலகம் அழுவதென்ன வானவர் தான் விழுவதென்ன. சேனை அசுரர் கூலம் செயற்கொடிதான் கொண்டதென்ன, சேனை அசுரர் கூலம் செயற்கொடிதான் கொண்டதென்ன. அபய குரல் கேட்டு உன் அபயக்கரம் நீட்டு அருள் முகத்தை காட்டு, உன் அபயக்கரம் நீட்டு அபயக்கரம் நீட்டு உன் அருள் முகத்தை காட்டு. வெள்ளிமலை மன்னவா
வேதம் நீ அல்லவா,
முன்னோர்க்கு முன்னவா மூன்ற தமிழ் சொல்லவா.
வெள்ளிமலை மன்னவா. வருகின்றார் வினாகான பிரியர், எதிர்பார்க்கலாம்.
எங்கே முருகனாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் கீழ அழகிய நல்லூரை சேர்ந்த கவி மருதவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
வந்திருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டக்கூடிய மாபெரும் எழுவனூர் கிராம உறவினர்கள், ரசிகர்கள் கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள், இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க. என்னுடைய கிராமம் கீழ சேர்ந்த மருதுபாண்டியர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கதைப்பணியை துவங்குகின்றோம்.
கனலில் கருவாகி
கண்ணனில் கருவாகி புனலில் உருவான் கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர். கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர். குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல், தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ? அட தந்த சுகம் அல்லவோ?
கண்ணலில் கருவாகி புனலில் உருவான் கந்தன் ஊர் எந்தவோ?
கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ. உருகியவன் பெயரை உரைக்கும் பல பெயரும் அடையும் பலன் என்னவோ?
உருகி அவன் பெயரை உரைக்கும் பல பேர் அடையும் பலன் என்னவோ?
கருகி துயரோட கவலை பரந்தோட, கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருளல்லவோ?
ஞான பெருகும் அருள் அல்லவோ?
முருகா. கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர்.
வாழும் மனிதர்களின் சிந்தையும், வாழும் மனிதர்களின் சிந்தையும். முருகப்பெருமானே
வருக. வீணாகான பிரியரே, விஷ்ணுவின் பேரனாரே, ஐயனாரின் அருந்தவ புதல்வரே, தங்கள் வருகை கண்டு மிச்சினோம் ஐயா. வருக வருக. தமிழால் வரவேற்ற தங்களை நானும் தமிழால் வரவேற்க வேண்டியது தமிழுடைய மரபல்லவா? ஆகையாலே இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதாண்டு உயர்வான தவயோகியே, எனதாண்டு உயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான, இனிதான சுரஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு எடுத்துரைக்கும் மகரிஷியே,
மதிப்போடு இருத்துரைக்கும் மகரிஷியே.
இனிதான சுரஞான, இனிதான சுரஞான இசை மேதையே. அரண்மாலையர் சுரன் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
அரண்மாலைய சுரம் ஆடிடும் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொண்ட என்ன கமக்க வல்லவரே.
அரண்மாலையர் சுரன் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே. நீரங்கெல்லாம் தேடி நாரதரே,
எங்கெல்லாம் சென்றீர் நேராக எது கண்டீர்?
நீரங்கெல்லாம் தேடி நேராக ஏது கண்டீர்? நிகழ்ந்ததை எனக்குங்கு எடுத்துரைப்பீர், நிகழ்ந்ததை எனக்கிங்கு எடுத்துரைப்பீர். இனிதான சுரஞான, இசை மேதையே.
முருகா.
நாரதரே, கூறுங்கள், தாங்கள் இங்கே எங்கு சென்றீர்கள், என்னென்ன விஷயங்கள் கண்டீர்கள், தெளிவாக எடுத்து ஒய்யமுங்கள்.
முருகா, முருகா, நான் வந்த நோக்கம் பாருங்க.
என்ன நோக்கம் சொல்லுங்க.
வரும் அதாவது மும்மூர்த்திகளை கண்டு முபாசை பெற்று இந்த வரும் மார்க்கத்துல இந்த குறிஞ்சி நிலத்துல சிற்றூர் அருகில ஒரு கனி ஒன்று கண்டு வந்தேன்.
சரி,
பார்த்ததும் முருகா சமர்ப்பணம் என்று சொல்லிவிட்டேன். முருகா.
வேணாம் எனக்கு.
என்ன முருகா?
என்ன
என்ன கனின்னு சொன்னோடனே முருகா வேமா போறாரு உள்ள. வேணாம்.
அவர் ஏற்கனவே கனிமாரி ஆயிட்டார்ல, அதனால வேணாம்ன்றாரு.
இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கனியை கொண்டு வந்து ஒட்டு துணியை மட்டும் கட்டி கோமணத்தோட நிக்க வச்சீங்க ஒரு இடத்துல, நினைவு இருக்கா?
சரி முருகா. ஆமா முருகா, பழனி.
இப்ப இந்த கனியை கொண்டு வந்து அந்த துணியை அவுக்கிறதுக்கு எதுவும் ஏற்பாடு பண்றீங்களா என்னமோ எனக்கு சையப்பாடம் இருக்கு.
இந்த துணியை அவுக்கணுமா முருகா?
அவத்தே ஆகணும். அவத்தே ஆகணும்.
எல்லோரும் நினைக்கிறாங்க முருகன் கோமணத்தோட இருக்காரு, கோமணத்தோட இருக்காருன்னு.
எப்படி? நான் அந்த கருத்துக்கே வரல.
இல்ல முருகா, ஒரு விளக்கத்தை நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏன் கோமணத்தோட இருக்கீங்கன்னு தெரியுமா? ஏன்னா கோமணத்துக்குள்ளதான் குழந்தை வரம் தரக்கூடிய குலதெய்வமே அதுக்குள்ளதான் இருக்கு.
எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சரி, அது சரிதாங்க. அது வீட்டுக்குள்ள இருக்கணும்.
சரி சரி.
இது கோமணத்தோட இருக்க சரி. இப்ப நீங்க கொண்டு வர கனினால கோமணத்தை அவுத்த மாணிக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நிக்க வச்சீங்கன்னா எனக்கு ஐயப்பாடா இருக்குங்க.
கோவணமும் கொட்டையும் பட்டையும் ஒரு ஒரு மனிதன் கடைசியில
இல்ல இல்ல, ஆமா, கோமணம் கொட்டை பட்டையோட தான் போகணும். ஏன்னா பாருங்க, இப்ப உங்க கோமணத்தை அவுக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
அவுக்க கூடாதுன்னு சொல்ல, அவுக்க வேண்டிய இடத்துல அவுக்கணும். நீங்க பாட்டு நடு சந்தில தெருவில் நிக்க வச்சிடக்கூடாது அவுத்துட்டு.
இல்ல முருகா, அப்படி நீங்க பயப்படாதீங்க. என்னடா கனின்னு நம்மளுக்கு கொண்டு வந்தோன்னே இந்த கோமணத்தை உருகி புருவாரோன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த கோமணத்தை முருகா, இந்த கோமணத்தை அவுத்து ராஜ அலங்காரத்தோட உங்களை பார்க்கணும் முருகா.
நிரந்தரமா துணியை அவுத்துடக்கூடாது இல்லைங்க. அப்படியா?
ஆமா முருகா, அதனாலதான் அந்த கனியை கண்டு வந்திருக்கிறேன்.
கனிக்கு சிறப்பு இருக்காங்க,
இருக்கு முருகா, சிறப்பில்லாத கனி அந்த சிங்கார வேலனுக்கு நான் கண்டு வருவேனா?
எடுத்து இயம்புகளை பார்க்கலாம்.
இந்தா கூறுகிறேன் முருகா. மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேனி நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
மங்கனிக்கும் தேன் கதளி வங்கனிக்கும் நேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா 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 முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா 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 முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலணிக்கும்னா கீழே கசக்குமாங்க.
எப்படி மாங்கனிக்கும் தேங்க?
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலணிக்கும்னா கீழே கசக்குமா?
ஓ, மேங்கனிக்கும், அப்ப மேல மட்டும் இனிக்கும் கீழே புளிக்குமான்னு கேக்குறீங்க.
மேல மட்டும். ஆ ஆ ஆமா.
அப்படி இல்ல முருகா, நீங்களே அந்த கனியை பாருங்க.
ஆ இல்ல நீங்க பாத்தீங்களா? சோச்சு பாத்தீங்களா? ஆ அப்புறம் எப்படி சொல்றீங்க?
முருகா, நான் சுவைக்கவெல்லாம் இல்ல, வேணும்னா அந்த கனியை நான் உங்ககிட்ட கண்டு வந்திருக்கிறேன்ல, அந்த கனியை போய் நீங்க பாருங்க.
ஆ சரி,
அப்ப நீங்க பார்த்துட்டு சொல்லுவீங்க, ஆமா மாமா மேல புளிக்குது கீழே அதாவது மேல இனிக்குது கீழே புளிக்குதுன்னு நீங்களே சொல்லுவீங்க.
நீ எனக்கு மாமாவா மச்சனா?
நீங்க எனக்கு மாப்பிள்ள முருகா.
அப்ப நீ எனக்கு மாமா.
ஆமா முருகா.
சரி சரி.
மாமாண்டா ஏன் நீங்க மாமாண்டு ஒரு புள்ளி வைக்கிறீங்களே, தப்பா இல்லையே?
இல்ல இல்ல புள்ளியில வைக்கல, மாமாவான்னு கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
மாமாதான் முருகா.
சரி சரி.
நீங்க யாரு? என் மாப்பிள்ள. உங்க அண்ணன் இருக்காரு பாருங்க, விநாயகர் பெருமான்.
ஆமா.
அவருக்கு ரெண்டு தங்கச்சியை யாரு கட்டி கொடுத்தா?
இப்போ மச்சனே தானேங்கப்பா.
என் சொந்த தங்கச்சியை நான் தான் கட்டி கொடுத்தேன். அதான் முருகா, எனக்கு அவர் மச்சினே,
மச்சனே வேற மாமா வேற இல்லையா? ரெண்டு ஒண்ணா? ஆ அப்ப நான் யாரு?
நீங்க எனக்கு மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா? சரி சரிங்க மாமா.
சரி, என்ன பொசுக்குண்டு சரிங்க மாமாவா?
ஆமா நீங்க தானங்க சொல்றீங்க.
முருகா, மாமாண்டு சொல்றது ஒரு ரசனையோட சொல்லுங்க. சரிங்க மாமாண்டா என்னமோ ஒரு அர்த்தமா இருக்கே.
சரி விடுங்க, உங்களை மாமா பொண்ணு பார்த்துட்டு வந்ததால மாமான்றாரு.
சரி மாமா.
நாராயணா
சரி, கண்டு வந்த கனி
சாக்கியம்.
ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஸ்லாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட வரும் மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
ஸ்லாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே
சுவை தரும் தேன் கனியே.
நோக்கும் பொழுது நோக்கும் பொழுது நோக்கும் பொழுது ஐம்புலனுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
என்ன கிளம்பிட்டீங்க? உட்காருங்க ஒரு அரை மணி நேரம். மாலை மாத்திரை பார்த்துட்டு போகணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இவ்வளவு நேரம் நீங்க இந்த நாடகத்தை பார்த்து, ஆமா, ஒரு திருமணம் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்குது.
பார்த்து நாடகம் பார்த்து புண்ணியம் இல்லை உங்களுக்கு.
அதுக்குத்தான் அந்த கிராமத்துல இந்த திருமணத்தை பார்க்கணும்னு தான் ஒரு நாடகத்தை போடுறீங்க. அந்த முருகன் மாலை நேரத்துல மாலை மாத்திர நேரம் மட்டும் பூரா பேர் வீட்டுக்கு போயிடுறீங்களே, என்ன காரணம்?
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கும் சுவை தரக்கூட கனியா?
ஆமா முருகா,
ஏங்க, உலகத்துல சுவைச்சாத்தான் எந்த கனியுமே சுவை தரும்.
கண்டிப்பா.
நீங்க பார்க்கும்போதே சுவை தரும்னா என்னங்க
பார்க்கும் போதே சுபதரக்கூடிய கனி முருகா.
விந்தையா இருக்கே நீங்க சொல்றத பார்த்தா.
இப்ப பாருங்க, கண்ணால பார்க்கலாம்ல, காதால கேட்கலாம், மூக்கால சுவாசிக்கலாம், மனதார நினைக்கலாம், அப்படி வாயால பேசலாம்ன்ற பத்தில உள்ளத்தால நீங்க அணைக்கலாம்.
பார்க்கலாம், அது கேட்கலாம், சுவாசிக்கலாம், நினைக்கலாம், அணைக்கலாம்.
ஆமா முருகா.
சரி, அப்படிப்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ கொள்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர் முருகா, பச்சமுடனே செல்வீர் செல்வீர் செல்வீர்.
பச்சைகளுக்கே பிடிக்காத கனியா? பச்சைகள் கண்ட பயந்து அருவருப்பான கனியா?
இல்ல முருகா, அதாவது பழுதுவட்ட கனியா பயங்கரமான கனியான்னு நீங்க நினைக்கிறீங்க.
பயங்கர சொரூபமானதா? ஆ ஆ ஆமா,
பச்சைகள் ஏன் பறந்து ஓடுது?
பட்சிகளுக்கு பழங்கள் தான் விருப்பமானது.
ஆமா முருகா,
அப்படிப்பட்ட பட்சிகளே பறந்து ஓடுதுன்னா சொல்லுங்க.
காரணம் இருக்கு முருகா. ஏன்னா பறவைகளுக்கே எட்டாத உயரத்துல இருக்கு, அதனாலதான் அது பறந்து போக முடியல.
அப்படியா? எட்டாத கொம்பில் இருக்க மக்களியை எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம்?
எட்டும் படிக்கிற கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம்.
ஏறி பறித்திடலாமா?
ஆமா முருகா.
எனக்கு மட்டும் எட்டுமா?
என்ன முருகா ஏறி பறித்திடலாம்னு நான் என்னண்டு ஏறுறதுன்னு அவரே அவரை.
இல்லைங்க, நான் என்னன்னு ஏறுறது இல்லை, நான் ஏறுவேன்.
முருகா ஏறின்றதா தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆ இல்லைங்க, எனக்கு எட்டுமான்னு கேட்குறேன்.
எண்ணத்தால் ஏறி உயர்ந்த இடத்தில்.
எட்டாவது உயரத்தில் இருக்குன்னு சொல்றீங்களே.
உங்கள் முருகா உங்களுக்கு எட்டாம இருக்குமா?
ஆ
உங்களுக்கு எட்டும் கிட்டும் முருகா.
அப்படியா? நீங்க கண்டு வந்தது?
ஆமா முருகா, நான் கண்டு வந்தது என்னடா மாப்பிள்ள மாமா வில்லங்கமாவே பேசுறாருன்னு நீங்க பயப்படுறீங்க.
ஆ
அப்ப அவர் கண்டு வந்தது கனி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம் மாமா, உங்கள்கிட்ட கேட்குறேன் நான், அதை என்னன்னு.
ஆமா முருகா, நான் கண்டு வந்தது கனியெல்லாம் இல்லை, ஒரு பெண்மணியை தான் கண்டு வந்திருக்கிறேன்.
ஆ அப்புறம் யாருங்க? யாருங்க அவ?
அவன் சுந்தரவல்லி முருகா.
இந்தா போயிட்டு வரேங்க.
பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வேணாம் வேணாம்னு விட்டு பொம்பளை ஆளுன்னோன்னு வேமா போறாரு
ஆ நீங்க இப்பதானே உண்மையை சொல்றீங்க. மாமா பார்த்துட்டு வந்த பொண்ணு வேணாம்னு சொல்ல முடியுமாங்க?
முருகா. ஆதியில கொடுத்த வாக்கு பாதியிலே இருக்கு.
ஆமா நிக்கிது.
அமுதவல்லி சுந்தரவல்லி.
ஆமா
ஆமா, இப்ப நீங்க பாருங்க, அமுதவல்லியை கல்யாணம் முடித்து திருப்பரங்குன்றத்துல வைத்திருக்கீங்க.
பண்ணியாச்சு. ஆமா,
இப்ப சுந்தரவல்லியை நீங்க திருமணத்தை முடிக்கணும்.
அப்ப சின்ன வீடு.
பாத்தீங்களா முருகாவுக்கு சின்ன வீடு மேல ஆசையை பாருங்க.
ஏங்க இங்க வருங்க, நீங்க கொண்டு வந்த கனினால பெரிய படை வீடு கிடைச்சிச்சுங்க.
ஆனா பரவாயில்ல, உங்களுக்கு எத்தனை படை வீடு எத்தனை வீடு கொடுத்தாலும் சின்ன வீடுன்னு ஒரு வீடு ஆசைப்படுறீங்களே.
இப்ப கண்டு வந்த கனினால ஒரு சின்ன வீடு கிடைக்க போகுதுன்னு சொல்றேன்.
ஆமா முருகா.
தப்பா நீங்க நினைக்காதீங்க.
இல்ல முருகா, என் மாப்பிள்ளை பேசுறத நான்.
சின்ன வீடு தானே?
ஆமா முருகா,
சரி, நான் என்ன செய்யணும் இப்ப?
முருகா, அதாவது கருமாரி மகன் உருமாறி எப்படி அவர் ஒரு வேடுவர் குலத்தில் பிறந்ததாக இருப்பதால் நீங்களும் ஒரு வேடுவராக மாறி மான்குட்டியை தேடி வந்தேன் என்று கூறி அந்த வள்ளியை வதிவை செய்ய வேண்டும் முருகா.
ஆ. சரி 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 சரி, அப்படியே செய்கின்றேன், வருகின்றேன்.
ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. ஆக நல்லபடியா ஒரு திருமணத்தை நடத்தி வச்சாச்சு. எப்படி
உங்க தலை தப்பிச்சிருச்சு.
என் தலை தப்பிச்சிச்சு. தினமும் பாருங்க ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு எனக்கு ஒரு காரியம். ஆனா இன்னைக்கு பாருங்க எனக்கு திருமணம் இல்லைங்க, நான் தான் திருமணத்தை நடத்தி வைக்கிறேன். சரி, எனக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு மாமாவான உங்களுக்கு ஆசை இல்லையா?
இருக்கு. அடுத்த வருஷம் இப்பதானே பொண்ணு ரெடி ஆகியிருக்கு.
அடுத்த வருஷமா? அட நாராயணா, அப்படியெல்லாம் இருந்துட்டாலும் நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆக இந்த இடத்துல எனக்கு நடிக்க வாய்ப்பளித்த அன்பு கிராமத்தார்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு நாடகத்திற்கு வாய்ப்பினை வழங்கி கொடுத்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும், நாங்கள் பாடக்கூடிய பாடல்களுக்கு தக்கதொரு முறையிலே இசையமைத்த இசை மகான்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், பேசக்கூடிய பேச்சுக்களை தெள்ளத் தெளிவாக மக்களிடம் எடுத்துச் சொல்லும் ஒளி ஒளி அமைப்பாளர் அன்பு அண்ணார் திருமுகன் அவர்களுக்கும், மற்றும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டும் சிரித்துக் கொண்டும் இருப்பது உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் ஆவியூர் மாநகரம் கண்டெடுத்த அற்புத புதல்வன் மறைந்த மாமேதை சிரிப்பு நடிகர் மெஜடிக் திலகம் என்று பெயர் பெற்ற அன்பு அப்பா ஸ்டாலின் பாண்டி அவர்களின் தவ புதல்வன் ஆவியூர் உங்கள் உதயநிதி என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய பாடலாக அன்பு அண்ணார். ஆனா உங்க சேனல்லாம் எங்கூரு நாடகம், அருமையான பேர் அன்பு அண்ணார் எங்க ஊரு நாடகம். அவர் யூடியூப் சேனல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா உள்ளூர் கிராமத்தில் மட்டும்தான் தெரியும் நம்ம நடிக்கிறது, ஆனா வெளிநாட்டு மக்களுக்கு எடுத்து செல்லும் அன்பு அண்ணார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சேயே. நானாக
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நல்வாழ்வு கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம்
என்றும் நீ பாடும் பூபாலோ.
நான் பார்க்கும் ஆகாயம்
என்றும் நீ பாடும் பூபாலோ.
வாழும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவியே மஞ்சள்களும்.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவியே மஞ்சங்களும்.
தாய் வீடு போலில்லை
என்னை தாலாட்ட ஆளில்லை.
தாய் வீடு போலில்லை
என்னை தாலாட்ட ஆளில்லை.
கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான்
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே.
பாசம் ஒரு நேசம்.
பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டான் உன் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. மற்றும் மீண்டும் ஒருமுறை எனக்கு நடிக்க வாய்ப்பளித்த அன்பு கிராமத்தார்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடக அமைப்பாளர் அன்பு அன்னார் பேர் என்ன பேரு? கவிமருது. அன்பு அன்னார், இந்த நாடக அமைப்பாளர் அன்பு அன்னார் VPK Kavimarudhu அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் பிரியா மனமுடன் பிரிந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. அந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.